நீங்க பாத்துட்டு இருக்கிறது விஜய் ஸ்டார் ஜோடிகள் அப்படிங்களா? ஓ, ஏஜென்ட்டா? ஏஜென்ட்டா?
அச்சுச்சோ, அவரா பயங்கரமானவராச்சே, அவர்ல கொஞ்சம் ஜாக்கிரதையா இருங்கப்பா.
என்ன சொல்றீங்க? அப்ப இந்த லிங்க் எல்லாம் வேணாமா? ஸ்ட்ரைட்டாவே அவரை கூப்பிட்டுறோமா? சார், யாரு சார் அந்த ஏஜென்ட்?
இது எப்படி இருக்கு தெரியுமா? வழியில போற ஆசாரிய கூப்பிட்டு எனக்கு ஒரு ஆப்பு வைன்னு சொல்ற மாதிரி இருக்கு.
Listen guys, this is a new assignment. உங்களை லீட் பண்ண போகிறது ஒரு பெரிய Comedy லெஜண்ட்.
ஐயோ, இங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே. தலை வலிக்குதுடா, தலை வலிக்குதே.
அவரை பற்றி சொல்லணும்னா 68 successful international Vijay TV shows. ஹோஸ்ட்டை கடுப்பேற்றுறது, கெஸ்ட்டை லவ் பண்ணுறது,
போங்கடா போங்கடா, போய் வேலையில பாருங்கடா. டிபார்ட்மெண்ட் மேல பூரா கோவமா இருக்கேன் நானு. போ போ.
ஸ்கிரிப்டை மறைக்கிறது, mimicry, comedy, romance, etcetera etcetera etcetera. சிம்பிளாக சொல்லணும்னா
തീർച്ചയായിട്ടും ഇയാൾ സംഭവക്കാരൻ தான்.
Is a goat of Vijay TV.
என்ன தெரிகிறது?
குழந்தை பயப்படுது, வாய மூடாத்தா, உன்னால மூடவும் முடியாது.
டிக்கரி சம்பு. ஐயா ஐயா ஐயா, கேப்டன் பிரபாகரன் இவருங்க.
அடிங்கொய்யால என்ன சின்ன பிள்ளைத்தனமா இருக்கு, நன்னாரி பயல. பிச்சு பிச்சு பிக்காளி ராஸ்கல் ஈத்த.
அதெல்லாம் இல்ல, அதெல்லாம் இல்ல. உய் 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 உய். ஐயா பின்னாடி என்ன அப்படின்னு ரொம்ப
எவ்வளவு நாளைக்கு இந்த ஊர்ல இருப்பீங்க? நீங்களா காரி துப்புற வரைக்கும் நாங்க இந்த ஊரை விட்டு போக மாட்டோம். அவரு செருப்ப கட்டி அடிச்சு சாணியை கரைச்சு தலையில ஊத்துற வரைக்கும் அவனும் போக மாட்டான். இல்லடா?
ஐயோ, மொத்தமா சீல் பண்ணிருக்கானுங்களா? ஒரு நிமிஷம் கொஞ்சம் இழுத்துக்கிறேன் ஒரு மாதிரி. ஓகேங்க. ஓ, எங்க இழுத்தா இங்க இழுத்துதா?
ஏய், அது ஏன்னா மூக்கு புடப்பா இருந்தா சில நேரத்துல இப்படி எல்லாம் யோசிக்க தோணும் கொஞ்சம்.
நான் வெயிட் பண்றேங்க அவங்க பெர்ஃபார்மன்ஸ்க்கு. போங்க போங்க.
கைஸ்,
என் தலைவன் சிங்கம் வந்துட்டான்டா. இவனை மட்டும் கார்கிலுக்கு ஒண்டி அனுப்புனா போகும்டா, பனிமலை எரிமலையா மாறும்டா.
வயசாயிடுச்சு, ஸ்கிரிப்ட் படிச்சு பல வருஷம் ஆயிடுச்சு, எப்படின்னு யோசிக்கிறீங்களா? அதாவதுமா, இப்ப நான் பேசி முடிச்சேன்ல, அப்ப நீங்க சொல்லணும்ல, the lion is always lion அப்படி நீங்க சொல்லணும்.
ஓ அப்படியா?
கொழுப்பு குடும்பம் அழிஞ்சு போவோம்.
A lion is always a lion.
நீ ஜேம்ஸ் பாண்ட் தான், ஜேம்ஸ் பாண்ட் தான். கீழே இருக்கு.
One and only peace.
One and only peace.
No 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 bad bad. No no.
Jump suit நல்லா இருக்கு. அங்க பாருங்க.
இல்ல லைன் எந்திரிக்குதுடா.
வயசாயிடுச்சு.
Lion is always a lion. Yeah.
ஒரு மனுஷன் எவ்வளவுதான்யா கஷ்டப்படுறது, முடியலடா.
ஐயா ஐயா, பொண்ணுகிட்டலாம் போகவே கூடாது.
We think you stop me. We think you stop me.
ஒரே வா, என்ன English American speech language top.
Nobody can just stop me. Can just stop me.
நீ பேசாம அமெரிக்காவுக்கே போயிடு சிவாஜி.
Nobody can stop you. A lion is always a lion.
Lion is always lion.
Yeah. இதுல நீங்க வந்து அப்பா கோட்டா இல்ல பையன் கோட்டா?
அட கொஞ்சம் சும்மா இருயா, மனப்பாடம் பண்ணி ஓட்டிக்கிட்டு இருக்கேன்.
நான் வந்து பையன் கோட்டு.
திருட்டு கோட்டுன்னு கேள்விப்பட்டோம், அதனால பண்ணாங்க.
கம்ப்ளைண்ட் கம்ப்ளைண்ட் ஐயா மேல you this stop me.
வாங்க உள்ள.
English பேசுற ஸ்டைல்ல தான் விழுவாங்க.
You think me you stop me?
1 minute.
No can you stop me?
Nobody can stop you.